Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, வைகுண்ட பகவானே என்ற பாடல் இயற்றியவர் ஏ என் பாலசுப்ரமணியம். அவர் எழுதிய பாடல் தான் இந்த தத்துவ பாடல். வைகுண்ட பகவானே அகிம்சையின் ஆசானே என்று சொல்ல ஒரு பாடல். அதில் பார்த்தீங்கன்னா, இனி ஒரு போரெனில் உலகமே அழியுமே, அன்பு வழி நீ தருவாய் வைகுண்டா, அன்பு வழி நீ தருவாய் என்று முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே இதை எழுதிட்டார். இப்போ மூன்றாவது உலகப் போர் வரும்னு சொல்லி எல்லாம் பயப்பட்டுட்டு இருக்காங்க. உலக மக்களே, உலக நாடுகள்லாம் பயப்பட்டுட்டு இருக்கு. அதை பற்றி அவர் முன்னுக்கூட்டியே எழுதிட்டார். பகவான் இதை போட்டு போட்டு கேட்டு பகவானுடைய ஆசீர்வாதம் பெற்ற அந்த பாடல், இந்த பாடலை எல்லோரும் கேட்கணும். எனவே நமக்கு என்ன வழி வேணும்? அடுத்த அன்பு வழி. அன்பால் தான் உலகத்தை ஆள முடியும். அன்பனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பனும் கடலும் புகும் அரசே, அன்புருவாம் பரம்பு சிவமே என்றது போல அந்த அன்பை கொண்டு ஆளணும்னு சொல்லி அற்புதமான பாடல் எழுதி அந்த பாட்டினுடைய சுருக்கம்தான் நான் அடியேன் பேசுகின்றேன். நம்ம அதை கேட்டு பயன்பெறுவீர்கள்.
வைகுந்த பகவானே அவரே அகிம்சையின் ஆசானே. வைகுந்த பகவானே அவரே அகிம்சையின் ஆசானே. அதர்மம் அழித்து தர்மம் காத்திட, அதர்மம் அழித்து தர்மம் காத்திட, அதர்மம் அழித்து தர்மம் காத்திட வைகுந்த பகவானே அவரே அகிம்சையின் ஆசானே. உலகினில் சமநீதி கண்டிட எல்லுமோர் பாரத போர் வேண்டுமோ? வைகுந்தா பாரத போர் வேண்டுமோ? உலகினில் சமநீதி கண்டிட எல்லுமோர் பாரத போர் வேண்டுமோ? வைகுந்தா பாரத போர் வேண்டுமோ? இனி ஒரு போரலில் உலகமே அழியுமே, அன்பு வழி நீ தருவாய்.
இனி ஒரு போரலில் உலகமே அழியுமே, அன்பு வழி நீ தருவாய் வைகுந்தா, அன்பு வழி நீ தருவாய். வைகுந்த பகவானே அவரே அகிம்சையின் ஆசானே. பொது நோக்கு இல்லேல் அழிவது உறுதி விஞ்ஞானி சொன்னானே, வைகுந்தா விஞ்ஞானி சொன்னானே. பொது நோக்கு இல்லேல் அழிவது உறுதி விஞ்ஞானி சொன்னானே, வைகுந்தா விஞ்ஞானி சொன்னானே. சிவஞானம் இன்றி உலகமே அழியுதே, அன்பு வழி நீ தருவாய். சிவஞானம் இன்றி உலகமே அழியுதே, அன்பு வழி நீ தருவாய். வைகுந்தா அன்பு வழி நீ தருவாய். வைகுந்த பகவானே அவரே அகிம்சையின் ஆசானே. காலமோ மலரும் வாழ்வும் மலரும் என் குரு சொன்னாரே, வைகுந்தா என் குரு சொன்னாரே. காலமோ மலரும் வாழ்வும் மலரும் என் குரு சொன்னாரே, வைகுந்தா என் குரு சொன்னாரே. கடவுளின் குருவே மனிதனின் குருவே, அன்பு வழி நீ தருவாய். கடவுளின் குருவே மனிதனின் குருவே, அன்பு வழி நீ தருவாய். வைகுந்தா அன்பு வழி நீ தருவாய். வைகுந்த பகவானே அவரே அகிம்சையின் ஆசானே. அதர்மம் அழித்து தர்மம் காத்திட, அதர்மம் அழித்து தர்மம் காத்திட, அதர்மம் அழித்து தர்மம் காத்திட வைகுந்த பகவானே அவரே அகிம்சையின் ஆசானே. ஏ.